கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் 2025க்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. 1ஆம் தேதி 2025 ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்தில் போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலாக பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதில் 2025 ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 வந்து மேஷம், நம்பர் 2 சிம்மம், நம்பர் 3 தனுசு. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் 1 மகரம், நம்பர் 2 ரிஷபம், நம்பர் 3 கன்னி. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல போய் சூரியன் உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா இடமாற்றம் கொடுக்கும், தொழில் மாற்றம் கொடுக்கும், வீடு மாற்றம் கொடுக்கும், மனை மாற்றம் கொடுக்கும், வெளியூர் போற மாதிரி வரும். புது புது ஆட்களை நாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால தனப்பிராப்தம் கைகூடி வரும். பணப்புழக்கம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல சஞ்சலங்கள் இருந்தா நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். 1. ரெண்டாவது, உங்க லைஃப்லயே முக்கியமான டர்னிங் பாயிண்ட் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. செம்ம அதிர்ஷ்டம். நிறைய பேர் வீடெல்லாம் வாங்கணும்னா கட்டின வீடா கிடைக்கும். அப்பார்ட்மெண்ட்ல போய் குடிபெற மாதிரி வரும். ரெடியா இருக்கும், ரெடி டு மூவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பெருசா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகிறது, பெருசா நெகட்டிவ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஜாலியா கட்டி முடிக்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் வரும். ஸோ இந்த காலகட்டங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமா முடிவடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். எஸ். ரெண்டாவது, பஞ்சமஸ்தானத்துல குரு வக்கரம் பெற்றிருக்கிறதுங்கிறது இன்னொரு அதிர்ஷ்டம். எப்படி அதிர்ஷ்டம்னு பார்த்தா, அந்த இடத்துல குரு வக்கரமா இருக்கிறதுங்கிறது பரவாயில்ல. சுக்கிரன் வீட்டுல குரு வக்கரம்னா தேவையில்லாத செலவுல தடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஹெல்த் ஆஃப் the குழந்தைகளோட ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சளி தொந்தரவுகள் சம்மந்தப்பட்டது, பிளட் சுகர் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்கரம், கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் இன்னும் மெயினா அந்த பிபி மாதிரி விஷயங்கள் ஆகட்டும், வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் ஒரு சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும். அதனால இதெல்லாம் ஹெல்த் ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்கக்கூடிய. ஆனா பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. பிரயாணங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் நிறைய போயிட்டு வருவீங்க. ஸோ பேசிக்கலி எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சந்தோஷமா பார்த்துக்கலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷமும் சரி, பொருளாதாரம் ஏற்றமும் சரி, 75 இருக்கு. அதனால தெரியுமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திரியம்பகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள் உங்க வம்சாதிகள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.